இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். வரும் ஆண்டில் அதிகரிக்கவுள்ள மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள். மருத்துவ காப்பீட்டு 7 தொடக்கம் 12% வரை உயர வாய்ப்புள்ளதாக தெரிவிப்பு. அகதிகள் மற்றும் புகலிடம் தொடர்பாக அரசாங்கங்களுக்கு இடையிலான ஆலோசனைகளை வழிநடத்தும் சுவிட்சர்லாந்து. இரு பெண்களுக்கிடையேயான தனிப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல் சட்ட நடவடிக்கைக்கு வழிவகுத்த சம்பவம். குடிபோதையில் வந்த ஓட்டுநரால் ஏற்பட்ட கோர விபத்து. இருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. பெண் ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்த முயன்ற மர்ம நபர் ரயில் நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் மேலும் அதிகரிக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2023 மற்றும் 2024 ஆம் ஆண்டுகளில் மொத்தம் 14.4% அதிகரித்த காப்பீட்டு பிரீமியம்கள் 2025 ஆம் ஆண்டில் 7% முதல் 12% வரை உயரக்கூடும் என போனஸ் எனும் நுகர்வோர் தளம் தெரிவித்துள்ளது. இந்த உயர்விற்கு முக்கிய காரணம் நாட்டில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் மருத்துவச் செலவுகள் ஆகும். அத்துடன் புதிய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, மருத்துவ ஆலோசனைகளின் அதிகரிப்பு, வெளிநோயாளி சேவைகளின் பெருக்கம், மருந்துகளின் விலை உயர்வு போன்றவை மருத்துவக் கட்டணங்கள் தொடர்ந்து அதிகரித்து வர காரணமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டில் புலம்பெயர்ந்தோர், அகதிகள் மற்றும் புகலிட தொடர்பான அரசாங்கங்களுக்கு இடையிலான ஆலோசனைகளை சுவிட்சர்லாந்து வழிநடத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது புலம்பெயர்ந்தோரின் வேலைவாய்ப்புகளை மையமாகக் கொண்டு நடைபெறும் முக்கியமான முயற்சியாகும். புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகள் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்ற முடியும் என்ற எண்ணத்துடன் சுவிஸ் புலம்பெயர்ந்தோருக்கான மாநில செயலகம் பல சர்வதேச கூட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. ஐரோப்பா மற்றும் ஐரோப்பாவிற்கு வெளியே உள்ள 17 நாடுகளுடன் இணைந்து புலம்பெயர்வுக்கான சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் விவாதிக்கப்பட உள்ளன. இதில் சுவிஸ் நீதித்துறை அமைச்சர் பீட் ஜான்ஸ் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளவில் புலம்பெயர்வின் சூழ்நிலைகள் கடினமாக இருக்கும் நிலையில் ஐரோப்பிய நாடுகள் பல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. உதாரணமாக, இத்தாலி மற்ற நாடுகளிலிருந்து புகலிட வழக்குகளை ஏற்காத நிலையில் ஜெர்மனி தனது எல்லை சோதனைகளை முறைப்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் நீதிமன்றத்தில் இரண்டு பெண்களுக்கிடையேயான ஒரு தனிப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல் சட்ட நடவடிக்கைக்கு வழிவகுத்ததுடன் பல பிரச்சினைகளையும் உருவாக்கியது. குற்றம் சாட்டப்பட்ட இரு பெண்களின் ஒரு பெண்ணின் மகன் தனது காதலியுடன் தாயின் வீட்டில் தங்கியிருந்ததையொட்டி ஆரம்பமானது. தாய் தனது மகனின் காதலியை ஒட்டுண்ணி என்று மற்றொரு பெண்ணிடம் குறிப்பிட்டு ஒரு வாட்ஸ்அப் உரையாடலில் திட்டியதால் அந்த உரையாடல் ஒரு வேறு வழக்கில் மையமாகியது. இந்த தனிப்பட்ட உரையாடல் தாய்க்கும் மகனுக்கும் நடைபெற்ற மற்றொரு வழக்கில் மகனால் ஆதாரமாக பயன்படுத்தப்பட்டதுடன் இதன் மூலம் இந்த பெண்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்தியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டது. தொடக்கத்தில் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் கண்டறிந்த பெண்கள் பின்னர் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தபோது குறிப்பிட்ட உரையாடலில் பெயரை நேரடியாக குறிப்பிடாத காரணத்தால் அவர்களை குற்றமற்றவர்கள் என அறிவித்தது. இந்நிலையில் தாய்க்கும் மகனுக்குமான மற்றொரு வழக்கு தொடர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நைட்ரேவில் ஏஜியில் குடிபோதையில் ஓட்டுநர் ஒருவர் கடுமையான விபத்தை ஏற்படுத்தினார். இதனால் இருவர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை ஜீனாடன்தாலர் ஸ்ட்ராச என்ற பிரதான சாலையில் இடம்பெற்றது. 39 வயது டொயோட்டா ஓட்டுநர் ஒரு பக்க தெருவில் இருந்து பிரதான சாலையில் திரும்பிய போது எதிரே வந்த ஓபல் காரை மோதினார். இந்த மோதலின் விளைவாக 89 வயதான மூதாட்டி ஓபல் காரின் ஓட்டுநர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கண்ணாடியால் முற்றிலும் சேதமடைந்த காரிலிருந்து தீயணைப்புத் துறையினர் அவரை விடுவிக்க வேண்டியிருந்தது. மேலும் அவர் தற்போது ஆபத்தான நிலையில் உள்ளார். மோதலுக்குப் பிறகு டொயோட்டா ஓட்டுநரும் காயமடைந்தார். இந்நிலையில் மருத்துவமனையில் மேற்கொண்ட பரிசோதனையில் அவர் குடிபோதையில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதனால் அவரது ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்பட்டது. தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வோல்ஹுசன் ரயில் நிலையத்தில் ஒரு பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு இருந்த சாட்சியாளர் ஒருவரின் தகவலின்படி, ஒரு நபர் அந்த பெண் மீது பாலியல் வன்புணர்வு மேற்கொள்ள முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அந்த நபரை அருகிலிருந்த பொதுமக்கள் தண்டவாளத்தில் தள்ளிவிட்டதாகவும், பின்னர் அவர் தப்பி ஓடியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்திற்கு பிறகு வோல்ஹுசன் போலீசார் விசாரணையை தொடங்கினர். காலை 7 மணிக்குப் பிறகு போலீசார் சம்பவ இடத்தை நோக்கி வந்தனர். அந்த நபரை கண்டுபிடிக்க மோப்ப நாய்களை பயன்படுத்தி தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் சம்பவத்தின் தன்மையை கருத்தில் கொண்டு இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அவர்கள் வெளியிட மறுத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.